AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற 13 நாயன்மார்களில் அடியவர்களுக்கு தீங்கு செய்தவர்களை தண்டித்து தாய் சமயம் காத்தவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து மூன்றாவதாக வரக்கூடியவர் யாருன்னா ஏயர்கோன் கலிக்காமர். இந்த ஏயர்கோன் கலிக்காமர் நாயனார் வந்து வேளாளர் மரபில் திருப்பெருமங்கலத்தில் வந்து வாழ்ந்து வந்தார். இவர் வந்து பரவை நாச்சியாரனுடைய ஊடலை தீர்க்கும் பொருட்டு சுந்தரரை வந்து இறைவன் வந்து தூது அனுப்பி அவரை சமாதானப்படுத்துறதுக்கு அனுப்புகிறாரு. அதை கேள்விப்பட்ட இந்த ஏயர்கோன் கலிக்காமர் வந்து கோபம் கொண்டுறாரு. இந்த இறைவன் வந்து ஒரு பெண்ணிடத்துல போய் தூதுவது வந்து ஒரு இழிவான செயல், அந்த சுந்தரர் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சுந்தரர் மேல இவருக்கு பகை வந்துடுறது. இறைவன் வந்து சுந்தரன் தனக்கு இருக்கும் நட்பையும் இந்த கலிக்காமரனுடைய பக்தியையும் உணர்த்துவதற்காக ஒரு சின்ன திருவிளையாடல் வந்து புரிகிறார். அதன்படி வந்து என்ன பண்றாருனாக்கா, இந்த ஏயர்கோன் கலிக்காமருக்கு வந்து வயிற்று வலியை வந்து உண்டு பண்ணிட்டு அவருடைய கனவுல போய் சொல்றாரு சிவபெருமான், இந்த மாதிரி உன்னுடைய வயிற்று வலியை தீர்க்கிறதுக்கு வந்து சுந்தரர் வந்து தீர்த்து வைப்பான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதே மாதிரி சுந்தரர் கனவுல போய் இந்த ஏயர்கோன் கலிக்காமருக்கு வயிற்று வலி இருக்கு, அதை போய் நீ தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் கனவுலையும் சொல்லிடுறாரு. சுந்தரர் கனவுல சொன்ன உடனே கலிக்காமர் ஏற்கனவே சுந்தரர் மீது பகை கொண்டிருக்கிறார் இல்லையா, அதனால வந்து என்ன பண்ணிடுறாருன்னா தன்னுடைய வயிற்று வலி இருக்கக்கூடிய அந்த வயிற்றினை வந்து குத்தி தன்னுடைய வாளால் குத்தி கிழித்து தற்கொலை பண்ணிடுறாரு. அப்படி தற்கொலை பண்ணின்ற சமயத்துல வந்து சுந்தரர் வந்து அவர் வீட்டுக்கு வர்றப்போ அப்போ வந்து அவருடைய மனைவி வந்து அவருடைய உடலை வந்து ஒரு ரூமில் வைத்து விட்டு இந்த சுந்தரரை வந்து வரவேற்க வருகிறார். அப்போ சுந்தரர் வந்து கலிக்காமரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அவர் ரொம்ப வற்புறுத்தி கேட்கறதுனால இவர் கலிக்காமர் உடல் வைத்திருக்கக்கூடிய அந்த ரூமை கொண்டு போய் காமிக்கிறப்போ அங்கே போய் இந்த கலிக்காமரை பார்த்துட்டு சுந்தரர் வந்து தன் மீது இருக்கக்கூடிய அந்த கோபத்தில் தானே வந்து இவர் வந்து தன்னையே மாய்த்து கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் வந்து அவரும் தன்னையே மாய்த்து கொள்ள போகிற சமயத்தில் சிவபெருமான் வந்து தோன்றி அங்கே அந்த ஏயர்கோன் கலிக்காமருக்கு உயிர் கொடுத்து இருவரும் இணைந்து வந்து இறைவனை வந்து வழிபட்டனர். இதுதான் இந்த ஏயர்கோன் கலிக்காமர் நாயனாருடைய ஒரு வரலாறு. மீண்டும் வந்து வேறொரு நாயன்மார் கதையை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.